பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபது, இறை வார்த்தை பதினொன்று. ஆனால் ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கின்றார். எனவே என்னை துன்புறுத்துவோர் இடறி விழுவர். அவர்கள் வெற்றி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் விவேகத்தோடு செயல்படவில்லை. அவர்களின் அவமானம் என்றும் நிலைத்திருக்கும், அது மறக்கப்படாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பது கடவுளுக்கு ஒரு விருப்பமாய் இருக்கின்றது. உங்களுடைய மகிழ்ச்சி தான் அவரை மேன்மைப்படுத்தும். உங்களுடைய சந்தோஷம்தான் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எனவே இந்த அதிகாலையிலே உங்களை அழைத்திருக்கக்கூடிய நமது நற்கருணை நாதர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, நான் உன்னோடு ஒரு போர் வீரரை போல் இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், போர் வீரர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களுடைய குணம் என்ன என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். பாருங்கள், அவர்கள் அந்த இராணுவத்திலே சேரக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பார்கள். நல்ல உடல் தகுதியோடு இருக்க நல்ல உணவுகளை கொடுப்பார்கள். அணு தினமும் அவர்கள் உடற்பயிற்சி செய்வார்கள். ஒவ்வொரு நாளும் அங்கு கொடுக்கக்கூடிய ஆலோசனையை கேட்டு கீழ்ப்படிந்து நடப்பார்கள். உடல் திடத்தோடு இருக்கும் பொழுதுதான் அவர்களால் அந்த துப்பாக்கிகளை சுமந்து சென்று நமது நாடுகளில் இருக்கக்கூடிய, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டினுடைய அந்த பாதுகாப்பு பணியில் அவர்களால் ஈடுபட முடியும். அன்பார்ந்தவர்களே, அதே போல்தான் அந்த போர் வீரர்கள் மன திடத்தோடும் மன தைரியத்தோடும் அவர்கள் பாதுகாப்பு பணியில் இருக்கும் பொழுது எந்த ஒரு தீமையும் அந்த நாட்டுக்கு அணுகாது. ஆண்டவர் சொல்லுகின்றார், இது இந்த உலகத்திலே ஒரு நிலத்தையும் மக்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. அரசு அதிகாரிகளை அவர்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. ஆனால் நான் வலிமை மிகுந்த ஒரு போர் வீரரை போல் உன்னோடு கூட இருப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் ஒரு போர் வீரனுக்கு எந்த அளவுக்கு ஒரு திடத்தை கொடுத்திருக்கிறாரோ கடவுள், அதற்கு மேலான திடத்தோடு நம்மோடு கூட இருக்கின்றார். ஆனால் நாம் அப்படிப்பட்ட தெய்வத்தை விட்டுவிட்டு வழி விலகி நாம் செல்கின்றபடியினால் நமக்குள் பிரச்சினை, பாதுகாப்பற்ற சூழ்நிலை, இடறி விழுகின்றோம், தவறி விழுகின்றோம், விழுந்த இடத்தில் இருந்து எழுந்து நடக்க முடியாதபடி திண்டாடி கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன என்றால், விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நற்கருணை நாதரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். உயிருள்ள தெய்வத்தை நாடக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நீங்கள் அவ்வாறு செய்யக்கூடிய வேளையிலே அந்த கிருபையும் அந்த இரக்கமும் அந்த அன்பும் உங்களை தாங்கிக் கொள்ளும். பாருங்கள், பலவீனத்தோடு இருந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி பாதையிலே எவ்வளவோ மக்கள் முயற்சி செய்து உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். போர் சேவகர்கள் அவர்களை அனுமதிக்கவில்லை. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சூழ்ந்து எழுபத்தி இரண்டாயிரம் வான தூதர்கள் அணி அணியாக சென்றதாக திருச்சபையினுடைய வரலாறு சொல்லுகின்றது. ஆண்டவருடைய வார்த்தையும் சொல்லுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முறை தன்னுடைய தந்தையை பார்த்து படைகளை அனுப்பும் என்று கேட்டிருந்தால் இந்த உலகம் இருந்திருக்கிறது அன்பார்ந்தவர்களே. ஆனால் அவர் தந்தையினுடைய விருப்பத்தை அவர் செய்து முடித்தார். ஏனென்றால் நீங்கள் இந்த உலகத்திலே மகிழ்ச்சியோடும் பாதுகாப்போடும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாய் இருந்தது. எனவே தான் உரோமையர் எட்டு இருபத்தி எட்டை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளின் அன்பு கூறுவோர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியானவர் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பரிசுத்த ஆவியினால் நம்மை திடப்படுத்துகின்றார். அந்த பரிசுத்த ஆவியினால் நமக்கு நன்மையை வழங்கியுள்ளார். அந்த பரிசுத்த ஆவியினால் நாம் இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று அவர் விருப்பம் கொள்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை தேடக்கூடியவர்களாய் இருப்போம். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் எப்பொழுதுமே ஒரு உண்மையான வாழ்க்கை வாழக்கூடியவர், ஒரு அரசு அதிகாரியாக இருக்கின்றார். லஞ்சம் வாங்க மாட்டார். அவருக்கு கிடைத்த அந்த பணத்தை வைத்து தன்னுடைய குடும்பத்தில் அவர் வாழ்ந்திருக்கின்றார், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். பிள்ளைகளை படிக்க வைத்து இருக்கின்றார். தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைக்கும் தேவையானவற்றை அவர் நிறைவு செய்து கொண்டு இருக்கின்றார். பாருங்கள், ஒரு நாள் அவர் என்னோடு பகிர்ந்து கொண்டு இருந்த ஒரு காரியம், அவரோடு பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் எல்லாம் லஞ்சம் வாங்கி கொண்டு இருப்பார்களாம். அவர்களிடம் போனால் எந்த ஒரு காரியத்தையும் சாதித்து விட முடியும். இந்த அரசு அதிகாரி லஞ்சம் வாங்காமல் இருக்கிறவரிடம் போனால் எந்த காரியமும் நடக்காது. அவர் எல்லாவற்றையும் பார்ப்பார். அதில் இருக்கக்கூடிய பொய்த்தன்மைகளை பார்த்து அதை அனுமதிக்க மாட்டார். ஏனென்றால் அவர் உண்மையான வழியில் நடந்தபடியினால் தீமைக்கு துணை போகாதவராய் இருந்தார். அன்பார்ந்தவர்களே, காலம் சென்றது. எல்லோருமே அவரை எள்ளி நகையாடினார்கள். உடனே கூட பணி செய்தவர்களெல்லாம் அவரை பற்றி தவறாக அவதூறு பேசினார்கள். இந்த சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய தெய்வத்திடம் அவர் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். நடந்தது என்ன? அவரை அங்கு இருந்த அந்த அதிகாரிகளை எல்லாருக்கும் மேலாக உயர்த்தி, தலைவராக உயர்த்தி, மிகுந்த ஒரு பொறுப்பை, நல்லதொரு பொறுப்பை ஆண்டவர் கொடுத்தார். ஹல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், நாம் நேர்மையோடு இருக்கும் பொழுது, உண்மையோடு இருக்கும் பொழுது, ஒரு போர் வீரரை போல ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து அவமானப்பட்ட இடத்திலே நம்மை உயர்த்தக்கூடியவராய் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அவமானப்படும் பொழுது நாம் உடைந்து போகின்றோம். அது நீங்களாய் இருக்கலாம், நானாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவமானம் அடைந்த வேளையிலே பொறுமையோடு இருந்தார். அவர் உண்மையோடு நடந்தார். தீமைக்கு துணை போகவில்லை. இந்த உலகத்தில் பாருங்கள், நம்முடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்றால் நாம் எந்த ஒரு பகுதிக்கும் சென்று எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அதை முடிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா தீமையான காரியங்களை செய்கின்றோம். அவ்வாறு செய்யக்கூடிய வேளையிலே ஆண்டவர் கூட இருக்க மாட்டார். எரேமியா பதினைந்து பத்தொன்பதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். நாம் ஆண்டவரிடம் திரும்பி வந்தால் ஆண்டவர் நம்மை முன்னிய நிலைக்கு கொண்டு வருவாராம். நாம் ஆண்டவரிடம் திரும்பி வந்தால் ஆண்டவர் நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்துவாராம். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். இதை நீங்கள் காண்பீர்கள், உங்கள் இதயம் மகிழ்ச்சி கொள்ளும், உங்கள் எலும்புகள் பசும் புல் போல் வளரும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏன் அவர் சொல்லுகின்றார் என்றால், அவர் நம்மை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையம் அமைத்து ஆயிரக்கணக்கான வானதூதர்களை அனுப்பி பாதுகாத்து கொண்டு இருக்கின்றார். போர் வீரரை போல நம்மோடு திடமாய் இருக்கின்றார். எனவே இந்த நேரத்திலே நம்மோடு கூட இருக்கக்கூடிய ஆண்டவரிடம் பலத்தை கேட்டு நாம் மன்றாடுவோம். சில மணித்துளிகள் கண்களை மூடுவீர்களா அன்பார்ந்தவர்களே? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்முன் நிறுத்துங்கள், அவரிடம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களோடு உமது வார்த்தைகளின் வழியாக பேசிக்கொண்டு இந்த நாளிலே எங்களுடைய குடும்பத்திற்கு ஏற்ற ஒரு வார்த்தையை கொடுத்து நாங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, இதோ நாங்கள் திரும்பி திருந்தி வந்திருக்கிறோம் அப்பா. ஒரு ஒரு நாளும் நீர் எங்களுக்கு அமைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள் இருந்து அந்த கல்வாரி இரத்தத்தினால் தூய்மை அடைந்து நாங்கள் உமது பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. வலிமை இழந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு சரீர பலத்தை இழந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, அவர்களுக்கு நீர்தானே தகப்பனாய் இருக்கின்றீர், அவர்களுக்கு நீர்தானே தாயாக இருக்கின்றீர். அவர்களுடைய குரலை கேட்டு அவர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து அவர்களுடைய எலும்புகளை திடப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இழந்து போன சமாதானத்தை மகிழ்ச்சியும் வேலையையும் திரும்ப கொடுத்து முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வர வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பலன் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, வீரரை போல ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மகிழ்ச்சி கொள்ளுங்கள். சந்தோஷமாக இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். இப்பொழுது அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை தலை வணங்கி பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.